இன்னைக்கு நாங்கள் வந்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சட்டியை வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு நசுக்கி போட போகிறோம். கருவேப்பிலை போட போகிறோம். அடுத்து இப்போ வெங்காயம் போட்டு வதக்க போகிறோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாய் போட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் சிக்கன் கிரேவிக்கு ஆச்சி சிக்கன் மசாலா தான் சேர்ப்போம்.
சொல்லு.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி போட்டுக்கிறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன். அடுத்தது 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். அடுத்தது ஆச்சி சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். அடுத்தது 1 கிலோ சிக்கன் வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாங்கள் கறி குழம்புக்காக தேங்காய், முந்திரி, கசகசா இது மூணுத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ அடுத்தது அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி பேஸ்ட் போட போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான்.
விளக்காம தூக்கி கொண்டையில போட்டு.